வன்னி தேர்தல் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துபவன். வன்னியில் மிக மோசமாக கசிப்பு, கஞ்சா, ஐஸ், ஹெரோயின் இன்னும் பல பெயர்களில் சட்டவிரோத மதுபான உற்பத்திகள் தாராளமாக கிடைக்கின்றன. முல்லைத்தீவில் படையினர் மிக அதிகமுள்ளதாக பல புள்ளிவிவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இவற்றுக்கு மத்தியில் போதைப்பொருள் பாவனையும் அளவுக்கு அதிகமாக அந்த பகுதிகளில் உலா வருகின்றது. ஏன் இதனை பொதுமக்கள் பாதுகாப்பினையும் நாட்டை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபடும் பாதுகாப்பு தரப்பினரால் கட்டுப்படுத்த முடியாது உள்ளது. குறிப்பாக கசிப்பு என்ற சட்டவிரோத போதைப்பொருள் மிக அதிகமாக பாவனையில் உள்ளதாகவும், கசிப்பை உற்பத்தி செய்யும் சட்டவிரோத உற்பத்தியாளர்கள் பல்வேறு நவீன வழிகளை மேற்கொண்டு கசிப்பு உற்பத்தியில் ஈடுபடுவ ஈடுபடுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கசிப்பு உற்பத்தியாளர்கள் வீடுகளில் சில வீடுகளில் குடிநீர் குழாயை திறக்கு திறக்கும் போது கசிப்பு வருவதாக மக்கள் சொல்லுகின்றார்கள். இச்சம்பவம் ஒரு இடத்தில் பிடிபட்டது. இவ்வாறான சூட்சுமமான முறைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. வீடுகளுக்குள் சுரங்கம் தோண்டி அதற்குள்ளும் கசிப்பு உற்பத்திகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நான் கிராமங்கள் தோறும் மக்கள் குறைகள் சந்திப்புகளை நடாத்தி வருகின்றேன். அந்த வகையில் கடந்த மாதம் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் வெள்ளப்பள்ளம் என்ற கிராம சந்திப்பில் பெருமளவு பொதுமக்கள் கூடியிருந்து என்னிடம் கைகூப்பி வேண்டினார்கள். சிலர் அழுதார்கள். தங்களுடைய குடும்பங்கள் சீரழிவதாகவும் இதனை கட்டுப்படுத்துங்கள், ஜனாதிபதியிடம் சொல்லுங்கள், பாராளுமன்றத்தில் சொல்லுங்கள், தங்களுடைய கிராமத்தில் கசிப்பு, கஞ்சா உள்ளிட்ட சட்டவிரோத மதுபானத்தால் இதுவரை பதிமூன்று பேர் இறந்து விட்டதாகவும் சிலர் இறக்கும் நிலையில் இருப்பதாகவும், இதேபோல் பாரதிபுரம், வள்ளுவர்புரம், இளங்கோபுரம், தேராவில் பகுதிகளில் இதுவரை நாற்பத்தி ரெண்டு பேர் மாண்டு விட்டதாகவும் இன்னும் இறக்கும் நிலையில் சிலர் இருப்பதாகவும் சொல்லி தங்களுடைய குடும்பங்களை காப்பாற்றும்படி வேண்டுகின்றார்கள். இப்படி நிலைமைகள் பல கிராமங்களில் உள்ளன. கசிப்பு செய்கையில் ஈடுபடும் சில இடங்களை தாங்களே காட்டுவதாக மக்கள் சொல்லுகின்றார்கள். தற்போதைய பொருளாதார வீழ்ச்சியால் மக்கள் தமது அன்றாட வாழ்க்கையை நடத்தி செல்வதில் பலத்த இடர்பாடுகள் இருக்கும்போது இந்த பிரச்சனை மிகவும் மோசமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு சம்பவம், ஒரு அம்மாவும் அவருடைய மகளும் எனது அலுவலகத்துக்கு வந்து அழுதார்கள். தந்தையின் கசிப்பு பாவனையால் வீட்டில் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை எனவும், வீட்டிலுள்ள வயது வந்த மூன்று பிள்ளைகளும் தற்கொலை செய்து செய்ய போவதாக சொல்லுகின்றார்கள் என அழுதார்கள்.
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමා.
நிலைமைகளை
තුමා තව විනාඩි දෙකයි.
நிலைமைகளை சற்று எண்ணி பாருங்கள். போலீசார் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்? ஏன் இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை? அவர்களும் சில பேர் இதற்கு உடந்தை என மக்கள் முறையிடுகின்றார்கள். விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா என நாடு முழுவதும் இல்லாவிட்டாலும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த சில இடங்கள் கிளீனாக இருந்தது. போதைப்பொருள் பாவனை இல்லாத ஒரு பகுதி இருந்தது. அதனை யாரும் மறக்க முடியாது. மிக அதிகமாக போலீசாரும் படையினரும் இருக்கும்போது இப்போது இதனை கட்டுப்படுத்தாமல் கசிப்பு உற்பத்தி கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது என மக்கள் சொல்லுகின்றார்கள். போதைப் பொருட்கள் ஊடுருவலால் பல குடும்பங்கள் பசி பட்டினியுடன் காணப்படும் அவலம், பல திருட்டு சம்பவங்கள் இடம்பெறும் நிலைமை, இதைவிட ஒரு தொகுதி இளைஞர் குழாம் போதைக்கு அடிமையாகி மரணிக்கும் நிலைமைகள், அதிகரிக்கும் சமூக சீர்கேடுகள் என துன்பியலான ஒரு நிலைமைக்குள் பொதுமக்கள் பலர் தள்ளப்பட்டுள்ளனர். இதைவிட வன்னி பகுதிகளில் காடுகள் அழிக்கப்பட்டு